நோன்பின் மகத்துவம் ஒரு உருத்திரமான கதை. இது ரமலான் மாதம். மதுரை நகரில் வசிக்கும் அப்துல் ரஹ்மான் ஒரு தியாகமான இளைஞன். ஒவ்வொரு வருடமும் ரமலானில் நோன்பு இருக்கிறான். அவன் ஒரு தொழிலாளி, ஒரு கட்டடத் தளத்தில் வேலை செய்யும். கடுமையான வெயிலிலும் உடல் சோர்விலும் நோன்பை கைவிடாமலிருத்தல் அவனுக்கு எளிதாக இருக்காது. ஒரு நாள் வேலை முடிந்த பின் அவன் வீடு திரும்பும் வழியில் ஒரு சிறுவனை பார்த்தான். அந்த சிறுவன் சாலையோரம் அமர்ந்து வெறும் நீரை மட்டும் குடித்து இருந்தான். அவன் அருகில் சென்று, தம்பி, நீ ஏன் இங்கே இருக்கிறாய் என்று கேட்டான். சிறுவன் கண்களில் கண்ணீர் ததும்பியது. என் அப்பா சில மாதங்களுக்கு முன்பு இறந்துவிட்டார். அம்மா வேலை தேடிக் கொண்டிருக்கிறார். ஆனால் சில நேரம் எனக்கு பசிக்கிறது என்று கூறினான். அவனது வார்த்தைகள் ரஹ்மானின் இதயத்தை உருக வைத்தன. அவன் தன் பக்கத்தில் இருந்த நோன்பு திறப்பதற்காக கொண்டு சென்ற உணவை சிறுவனுக்கு கொடுத்துவிட்டான். சிறுவன் மகிழ்ச்சியுடன் உணவைச் சாப்பிட்டான். அந்த நொடியில் ரஹ்மான் உணர்ந்தான், நோன்பு வெறும் பசியையும் தாகத்தையும் தாங்குவதற்காக அல்ல, அது சகோதரத்துவத்திற்கும் இரக்கத்திற்கும் ஒரு பயிற்சி. நாம் பசியின் வேதனையை உணரும்போது மற்றவர்களின் நிலை பற்றி சிந்திக்க முடிகிறது. இத்தகைய சிறிய செயல்களால் ஒரு சமூகத்தை மாற்ற முடியும் என்று உணர்ந்தான். ரஹ்மான் அந்த நாள் முதல் நோன்பு இருக்கும்போது ஏழைகளுக்கும் உதவ வேண்டும் என்ற மனப்பாங்குடன் வாழத் தொடங்கினான். இக்கதை நம்மை நோன்பின் உண்மையான அர்த்தத்தைப் பற்றி சிந்திக்க வைக்கிறது. அது வெறும் பசியும் தாகமும் அல்ல, அது இரக்கமும் பகிர்வும் சகோதரத்துவமும் கொண்ட புனிதமான பயணமாகும்.